மேசராசி நேயர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் என்ன பார்ப்போமா? ரொம்ப எளிமையா பார்ப்போம். மேசராசி நேயர்கள் ஒரு கடும் கோபத்துக்குள்ளானவர்கள். அதாவது இவர்களை பொறுத்தவரை எப்படி என்றால், இடையில வந்து என்ன பண்ணிக்கிறான், ஒரு வாழை இலை சுத்திட்டு வரான். அப்ப என்ன அர்த்தம்? இந்த மேசராசிக்காரங்க சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. தாய்கிட்டயே சொல் பேச்சு கேட்காதவங்க யாருக்கிட்டீங்க கேட்பாங்க? நீங்க குளத்துல குளிக்க போகும்போது, ஆத்துல குளிக்க போகும்போது ஆழம் தெரியாம அடிச்சுட்டு போறது மட்டும் இல்லைங்க, தண்ணி போட்டாலும் அளவில்லாம போய் மாட்டிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த மேச லக்கணக்காரங்களுக்கு உண்டு, மேச ராசிக்காரங்களுக்கு உண்டுங்க. இவங்க லைஃப்ல ஒரு விபத்து சந்திப்பாங்க, அல்லது விபத்து பண்ணுவாங்க, சர்ஜரி பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து ஒரு நோயினால மருந்து ரெகுலராக சாப்பிட வேண்டியது இருந்திருக்கும். இப்படி ஏதோ ஒன்று அவமானத்தை, அதாவது போலீஸ் ஸ்டேஷன், வக்கீலு, வழக்கு, இப்படி ஒன்று விபத்து கண்ட சர்ஜரி, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன், வக்கீல், வழக்கு, வம்பு, இது இல்லாத மேச ராசி மேச லக்கணம் கிடையவே கிடையாதுங்க. அப்படி ஒரு வாய்ப்புங்க. இந்த மேச ராசிக்கு எப்பொழுது செக்ஸுவல்ல நிம்மதி கிடைக்குதோ அப்பொழுதுதான், தாம்பத்தியத்தில் முழுமை பெறும் பொழுதுதான் இந்த மேசராசி லக்னமானது முழுக்க அடங்கி ஒரு அற்புதமான, ஒரு அருமையான, ஒரு அமோகமான வாழ்க்கையை பெறுகிறதுங்க. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ERODE GOBU AYYA பேசுகிறேன். கேம் சேஞ்சர் யூடியூப் நேயர்களுக்கு என் மனமார்ந்த வணக்கங்கள். நண்பர்களே, இன்று நாம் மேசம் முதல் மீனம் வரை உண்டான ராசி லக்னங்களுக்கு குபேர யோகம் அளிக்கும் இடம் எது, எப்படி இவர்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் சில நேரங்களில் கடன் தவிர்க்க முடியாததாகி விடுகிறது, சில நேரங்களில் நோய் தவிர்க்க முடியாததாகி விடுகிறது, சில நேரங்களில் ஏண்டா இந்த வாழ்க்கை என்று ஒரு விரக்தி நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இந்த மாதிரியான நிலைகளில் ஒரு ராசி சிக்கி தவிக்கும் போது அவர்களில் அவர்களை அந்த இடத்திலிருந்து மீள என்ன செய்ய வேண்டும்? அது மட்டுமல்ல, சிலருக்கு திருமணம் ஆவதில்லை, சிலருக்கு வேலை கிடைப்பதில்லை, சிலருக்கு தொழில் அமைவதில்லை. இப்படி பன்னெண்டு ராசி லக்கணங்களுக்குமே சில குறைகள் இயற்கையாகவே இருக்கிறது. நிறைகள் அது எவ்வளவு நிறை இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை, அது அவர்களுக்கு கிடைத்து விடுகிறது. அதனால் அவர்கள் அதை பற்றி சிந்திக்க போவதில்லை. ஆனால் சில குறைகள் தவிர்க்க முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கும் இந்த மேசம் முதல் மீன ராசி நேயர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கை பாதையை அப்படியே புரட்டி போடுவதற்கு உண்டான இந்த குபேர யோகம் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு மற்றும் ஒரு நல்ல ஒரு தீர்வு முறையை இந்த கேம் சேஞ்சர் யூடியூப் சேனலுக்காக முதன் முறையாக நான் தருகிறேன். அனைவரும் நான் சொல்லும் இந்த விஷயங்களை பொறுமையாக கேட்டு அதன்படி நடந்தீர்களானால் உங்களுக்கு நான் நான் சொல்லி கொடுக்கிற விஷயங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். நண்பர்களே, மேசராசி நேயர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் என்ன பார்ப்போமா? ரொம்ப எளிமையா பார்ப்போம். மேசராசி நேயர்கள் ஒரு கடும் கோபத்துக்குள்ளானவர்கள். அதாவது இவர்களை பொறுத்தவரை எப்படி என்றால், திடீரென்று இவர்களுக்கு ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்றால் அப்பவே செய்து விட வேண்டும். ஒரு இடம் வாங்க வேண்டும் என்றால் உடனே இன்னைக்கே வாங்கி, இது முடியுமா? இதனால் என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த நிலத்தின் உண்மையான மதிப்பு என்ன, அந்த நிலத்தின் உண்மையான ஒரு ஒரு விலை என்ன, அது எப்படி இருக்கிறது, பட்டா சிட்டா இப்படியெல்லாம் இருக்கிறதா என்று பார்க்காமல், எனக்கு பிடித்து விட்டது நான் செய்கிறேன் என்று ஒரே நோக்கத்துடன் போய் விழுந்து விடுவார்கள். இதுதான் இவருடைய அவசர குணம். இதுதான் இந்த மேச ராசி மேச லக்னத்தின் பிரச்சனையாகும். இந்த மேச ராசி மேச லக்னக்காரர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்து கொண்டே இருக்கும். அதே போல சாப்பாட்டில் ஒரு கட்டுப்பாடு என்பது இருக்காது. அதனால் நோய் என்பது வந்து கொண்டிருக்கும். நண்பர்களே, இவர்களை பொறுத்தவரை இவர்கள் சம்பாதிக்க ஆரம்பித்து விட்டால் தான் தான் எல்லாமே. ஏனென்றால் மேசத்திலே சூரியன் உச்சமடைகின்றான். நான் பார்த்து விடுவேன், நான் செய்ய முடியாது ஏதாவது உண்டா என்றெல்லாம் கொஞ்சம் தலைக்கணம் உடையவர்கள் இந்த மேசராசிக்காரர்கள். ஏன் இப்படி தலைக்கணம் இருக்குதுன்னு நான் சொல்றேன்னா, இந்த மேசராசியில் பிறந்தவர் தான் துரியோதனன். நீங்கள் துரியோதனை நினைத்து பாருங்கள், அங்க என்ன இருந்தது? அவர்கள் தாய் சொல்கிறார், எப்பா நீ இவ்வளவு தோல்வி சரி சந்திக்கிற, நீ முழுக்க வித்தவுட்டா வாப்பா, நான் வந்து உன்னை பார்த்தா உன்னுடைய உடம்பு அப்படியே பலமா மாறிடும், உன்னை யாரும் கொல்ல முடியாதுங்கிற ஒரு அற்புதமான வரத்தை தாய் தர நினைக்கிறார். அப்ப கூட துரியோதனை வர்ற வழியில கிருஷ்ணரோட பேச்சை கேட்டு இடையில வந்து என்ன பண்ணிக்கிறான், ஒரு வாழை இலை சுத்திட்டு வரான். அப்ப என்ன அர்த்தம்? இந்த மேசராசிக்காரங்க சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. தாய்கிட்டயே சொல் பேச்சு கேட்காதவங்க யாருக்கிட்டீங்க கேட்பாங்க? அப்போ யாருடைய பேச்சையாவது இவங்க கேட்கணும். ஒரு ஒரு சொல் பேச்சு ஒரு அம்மா ஒரு அன்பா கேட்கணும். அந்த ஒரு அமைப்பு இவங்க கிட்ட இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, ஆறாம் இடமே இவங்களுக்கு வந்து புதன் வீடா இருக்கிறதுனால இவங்க கடன் வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கடன் வாங்கினா ரெண்டு கடன் ஆயிரும், ரெண்டு கடன் வாங்கினா மூணு கடன் ஆயிரும். ஒரு கிரெடிட் கார்டு வரும், இன்னொரு கிரெடிட் கார்டு வாங்கிடுவான், இன்னொரு கிரெடிட் கார்டு வாங்கிடுவான். இப்படி கிரெடிட் கார்டில் வாழ்றவங்க இந்த மேச லக்னம் மேசராசிக்காரங்க.
என்னைக்கு இந்த மேச லக்னம் மேசராசி கிரெடிட்னு போகுதோ கடைசி வரைக்கும் கடன்காரனாகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேசராசிக்காரங்களுக்கு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, எட்டாம் இடமா விருச்சிகம் வர்றதுனாலங்க, செவ்வாயினுடைய வீடு வர்றதுனாலங்க இவங்களுக்கு நீர் கண்டம் உண்டுங்க. நீர் கண்டம் அப்படின்னா என்ன தெரியுங்களா? நீங்க குளத்துல குளிக்க போகும்போது, ஆத்துல குளிக்க போகும்போது ஆழம் தெரியாம அடிச்சுட்டு போறது மட்டும் இல்லைங்க, தண்ணி போட்டாலும் அளவில்லாம போய் மாட்டிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த மேச லக்னக்காரங்களுக்கு உண்டு, மேச ராசிக்காரங்களுக்கு உண்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த விபத்து கண்டம் சர்ஜரி இல்லாத மேசராசி மேச லக்கணமே இல்லைங்க. இவங்க லைஃப்ல ஒரு விபத்து சந்திப்பாங்க, அல்லது விபத்து பண்ணுவாங்க, சர்ஜரி பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து ஒரு நோயினால மருந்து ரெகுலராக சாப்பிட வேண்டியது இருந்திருக்கும். இப்படி ஏதோ ஒன்று அவமானத்தை, அதாவது போலீஸ் ஸ்டேஷன், வக்கீலு, வழக்கு, இப்படி ஒன்று விபத்து கண்ட சர்ஜரி, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன், வக்கீல், வழக்கு, வம்பு, இது இல்லாத மேச ராசி மேச லக்கணம் கிடையவே கிடையாதுங்க. அப்படி ஒரு வாய்ப்புங்க. அதே மாதிரி விரயம்ங்க, பன்னெண்டாம் பாவம் விரயம்ங்க. அது மீன வீடா இருக்கிறதுனால ரெண்டு விரயம் பண்ணுவாங்க. ஒரு சொத்தை விற்று தான் இன்னொரு சொத்து வாங்க வேண்டிய நிலைமை வருங்க. ஏதாவது ஒரு திருமணத்துக்காக ஒரு சொத்தை விற்பாங்க. மொத்தத்துக்கு இவங்க லைஃப்ல விரயம் நடந்தாலும் ரெண்டு பாருங்க, ஒரு செலவு வந்துச்சு, ஒரு ஒரு வண்டி பைக் செலவு வச்சிருச்சுன்னா உடனே கார் செலவு வைக்கும். அப்படி விரயம் வந்தாலும் ரெண்டாவே வருங்க. வருமானம் ஒண்ணுதான் வருதுங்க, ஆனா விரயம் ரெண்டா வந்ததுன்னா மேச ராசிக்காரர்களால தாங்க முடியுங்களா? மேச லக்கணக்காரர்களால தாங்க முடியுங்களா? ஆனா அப்படித்தான் வருங்க. அப்ப இப்படிலாம் ஏன் வருது, என்ன காரணத்தினால வருது அப்படின்னு பார்த்தா, இயற்கையாகவே கால புருஷனுடைய தத்துவங்கள்ல இவங்களுக்கு ஆறாம் வீடா புதன் வீடும், எட்டாம் வீடா செவ்வாயின் வீடும், பன்னெண்டாம் வீடா குருவின் வீடுகளும் வர்றதுனால குருங்கிறது ஒரு பெரும் செல்வத்தை அளிக்கிறதுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி அமைப்புகள் இவங்களுக்கு வருதுங்க. அப்போ இதுல இருந்தெல்லாம் எப்படி ஒரு மாற்று கருத்துக்களை நம்ம மேல கொண்டு வர முடியும் அப்படின்னு பார்க்கணுங்க. சரி, இதுல கூட பாருங்க, இப்ப ஏழாம் இடமா மனைவி வருது. மனைவி வந்ததுக்கு அப்புறம்தான் இந்த மேச ராசி மேச லக்கணக்காரங்க கொஞ்சமாவது இவங்களுடைய அதி ஆதிக்கத்திலிருந்தும் அதிக்கலத்திலிருந்தும் கொஞ்சமாவது இறங்குவாங்க. இல்லைன்னா இவங்களுடைய ஆதிக்க குணமானது அதிகமாயிட்டு தான் இருக்குமோ ஒழிய கொஞ்சம் கூட குறையாம லொல்லு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும், எதுக்கெடுத்தாலும் எரிஞ்சு விழுகிற ஒரு டைப்பும், ஒரு நிம்மதியா குடும்பத்துல இவங்களை வச்சுக்க முடியாதுங்க. திடீர் திடீர்னு கோவப்பட்டுக்கிட்டே இருக்கணும்னா என்ன பண்ணுவீங்க?
அந்த எதுக்கு கோவப்படுறானே தெரியாது, நிறைய பொய்யை பேச ஆரம்பிச்சிருவாங்க இவங்க காரியம் நடக்கணும்னா. ஆனா மனைவி வந்ததுக்கு அப்புறம் நல்ல மனைவியாக அமைந்து விட்டால் மட்டுமே மேசராசி மேச லக்னம் மிகச்சிறந்த உயரிய இடங்களுக்கு போகுதுங்க. அப்ப மனைவி பேச்சையாவது இவங்க கேட்கணும் மினிமம். அப்ப மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமும் இதுவும் நல்ல ஒரு வாய்ப்பும் கிடைக்குதுங்க. ஏன் நம்ம ஏன் மனைவி பேச்சு கேட்கணும்னு நான் சொல்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். மேச லக்னத்துக்கும் மேச ராசிக்கும் ரெண்டாம் இடமே சுக்கிரன் வீடு, ஏழாம் இடமும் சுக்கிரன் வீடு. அப்ப இவன் தாய் பேச்சு கேட்க மாட்டான். அதுதான் துரியோதன கதையை சொன்னேன். அப்போ ஆட்டோமேட்டிக்கா யார் பேச்சு கேட்பான்? மனைவி பேச்சியாவது கேட்டா ஒரு நன்மை நடக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க வீட்டுல கட்டாயம் மேசம், கடகம், துலாம், மகரம், சிம்மம் இந்த ராசி லக்னம் நிச்சயமா இருக்குங்க. கட்டாயம் இந்த இந்த ராசியில இந்த லக்னத்துல பிறந்தவங்க தான் இவங்க வீட்டுல இருப்பாங்க. இதுக்குள்ளதான் இவங்க லைஃப் ஓடிக்கிட்டே இருக்குங்க. அது மாதிரி இவங்க வந்து வழிபட வேண்டிய இப்ப ஒரு குபேர யோகத்தை பத்தி நான் சொல்ல போறேங்க, நல்லா பாருங்க. இவ்வளவு பிரச்சனைகள் உடைய இந்த மேசராசி மேச லக்னம் ஏன் அப்படின்னா இதுக்கு ஒரு லட்சணையா ஆட்டை சின்னமா வச்சிருக்கிறாங்க. ஆடு எப்படிங்க இருக்கும்? ஆடு அது பாட்டுக்கு கூட்டம் கூட்டமா போகும். மலை ரெண்டு ரெண்டு மலை இருக்கு, மலையை தாண்டி ஓடும். ஆடு அடங்குமானா அடங்காது. அது மாதிரிதான் மேசராசி அடங்காது, அது பாட்டுக்கு துள்ளி ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த மேசராசிக்கு எப்பொழுது செக்ஸுவல்ல நிம்மதி கிடைக்குதோ அப்பொழுதுதான், தாம்பத்தியத்தில் முழுமை பெறும் பொழுதுதான் இந்த மேசராசி லக்னமானது முழுக்க அடங்கி ஒரு அற்புதமான ஒரு அருமையான ஒரு அமோகமான வாழ்க்கையை பெறுகிறதுங்க. பொதுவாக நீங்க மேசராசி ஏன் அப்படின்னா மேசராசியில நடு நட்சத்திரமா பரணி நட்சத்திரம் இருக்குதுங்க. பரணி நட்சத்திரம்னா யோனின்னு பேருங்க. யோனின்னா என்னது? மர்ம உறுப்புன்னு பேருங்க. அப்ப யோனினா பெண்ல மர்ம உறுப்புன்னு பேருங்க. எப்போ இவங்க தாம்பத்தியத்துல பாருங்க, நீங்க மேசராசி பெண்ணா கூட இருங்க, மேசராசி ஆணா கூட இருங்க, உங்களுக்கு எப்போ நிம்மதியானது ஒரு விஷயம் நடக்கும்னா வேற எதுவுமே வேண்டாம். பெரிய பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், மண் வேண்டாம், மனை வேண்டாம், கார் வேண்டாம், அது எதுவும் வேண்டாம். புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து இருந்து நீங்க பாருங்க, அடுத்த நாள் பாருங்க, அப்படியே மகிழ்ச்சி கடல்ல நீந்துவாங்க இந்த மேசராசிக்காரங்க. இது ஒண்ணுதான் இவங்களுக்கு முழுக்க முழுக்க வடிகாலான விஷயம்ங்க. நீங்க மேசராசியை இணைக்கும் போதே சொல்லிடணும், இந்த மாதிரி இருக்கும், இந்த ஆணுக்கு இவ்வளவு சண்டை போட்டாருன்னா சண்டை போட்டா தாம்பத்தியத்தை நீங்க பண்ணா கட்டாயம் சண்டையிலிருந்து வெளியே வந்துடுவாரு அப்படின்னு காமிச்சிங்கனாவே போதுங்க. ஏன்னா ஆட்டுக்கு இனப்பெருக்க காலமே கிடையாதாமா. ஒரு நாளைக்கு எத்தனை தடவை தான் இனப்பெருக்கம் பண்ணணும்னு ஒரு கணக்கு இல்லை. அந்த மாதிரி ஒரு அமைப்புங்க. சரிங்க, இப்ப இவங்களுக்கு என்னங்க என்னங்க நீங்க குபேர யோகம்னு சொல்றீங்களா, அது என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, குபேர யோகங்கிறதுங்க இவங்க மேச ராசியில என்னன்னா அஸ்வினி நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குதுங்க. அப்போ அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் இந்த மேச ராசியில இருக்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்கார அஸ்வினியில ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க வழிபட வேண்டிய குபேர யோகத்தை இயக்குவதற்கு வழிபட வேண்டிய இடம் நடராஜருடைய திருச்சன்னதிங்க. நீங்க நடராஜரை வழிபட்டால் மேசராசி மிக பெரும் வெற்றிகள். சிதம்பரம் நடராஜரை வழிபட்டால் மிக பெரும் வெற்றிகள் கிடைக்கும். திருவாசகத்தை ஓதினால் மிக பெரும் வெற்றிகள் கிடைக்கும். சார் நான் சைவர், நான் வந்து நீங்க சொன்னது செய்யறேன், ஆனா என் நண்பர் வைணவர், அவர் எங்க சார் போலான்னு கேட்டா, அதே மேசராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருந்தா ராமானுஜர் பள்ளி கொண்டு இருக்கின்ற ஸ்ரீரங்கநாதரை வணங்கினால் இவர்களுக்கு குபேர சம்பத்து கிடைக்கும் நண்பர்களே, குபேர யோகம் கிடைக்கும் நண்பர்களே. அந்த நடராஜரும் இந்த ஸ்ரீரங்கநாதரும் குபேர யோகத்தை அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வணங்குவார்கள். அதே போல பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மேச ராசியில் பிறந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குபேர யோகத்தை தரக்கூடியவர் வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ள முத்துக்குமாரசாமி தான் நண்பர்களே. அந்த அற்புதமான வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு இவர்கள் சென்று வந்தாலே இவர்களுக்கு மிக பெரும் வெற்றிகள், வெற்றி மேல் வெற்றிகள் கிடைத்து கொண்டே இருக்கும் நண்பர்களே. அது மட்டுமல்ல, வன பத்திரகாளி அம்மனை இவர்கள் தொழுதால் இவர் இவர்கள் எந்த இடத்தில் இருக்க, பொதுவாக மேட்டுப்பாளையத்திலே இருக்கக்கூடிய வன பத்திரகாளி அம்மன் மிக பெரும் வெற்றிகளை கொடுப்பார். அதை விடுத்து வேறு எங்கு சென்றால் இவருக்கு குபேர யோகம் கிடைக்கும் என்றால் காமாட்சி அம்மனிடம் இவர்களுக்கு, அதாவது காஞ்சி காமாட்சி அம்மனிடம் இவர்கள் வேண்டினால், அதுவும் குறிப்பாக பௌர்ணமி நாளிலே பரணி நட்சத்திரக்காரர்கள் வேண்டினால் குபேர யோகம், இவர்கள் குபேர யோகம் சம்பத்து கிடைக்கும். இவருக்கு குபேரனே யார் என்று கேட்டால் அந்த வைத்தீஸ்வரனும் காமாட்சி அம்மனும் வனபத்திரகாளியும் தான் நண்பர்கள். அதே போல கார்த்திகை நட்சத்திரத்திலே ஒருத்தர் பிறப்பெடுத்திருக்கிறார் என்று நீங்கள் வைத்து விட்டால் அவர்களை பொறுத்தவரை போக வேண்டிய இடம் என்னவென்றால் நண்பர்களே, திருவாரூரில் இருக்கின்ற தியாகராஜ பெருமாள் ஆலயமே இவர்களுக்கு குபேர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஆலயமாகும் நண்பர்களே. அந்த தியாகராஜ பெருமாளை வணங்கினாலே, அந்த புற்றிடம் கொண்டவரை வணங்கினாலே சகல யோகங்களும் கிடைக்கும். பொதுவாகவே மேசராசிக்காரர்கள் கடன் தீர்க்க வேண்டும் என்றால் இந்த திருவாரூர் தியாகராஜர் கோயிலிலே இருக்கக்கூடிய ருண விமோசன லிங்கேஸ்வரரை அமாவாசை என்று சென்று அபிஷேகம் செய்து வழிபட்டால் இந்த மேச ராசியில் பிறந்த, மேச லக்கணத்தில் பிறந்த யாருக்காக வேணா இருந்தாலும் கடன் சம்பந்தமா, நோய் சம்பந்தமா, வேலை சம்பந்தமா என்ன பிரச்சனை இருந்தாலும் அத்தனையும் தீரும்னு சொல்லி பல பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை மிக எளிமையாக குபேந்திர யோகம் என்கின்ற அற்புதமான குபேர யோகத்தை பற்றி இதுவரை உங்களுக்கு நாம் மிகச் சிறப்பாக தெல்ல தெளிவாக விளக்கியிருந்தோம். நான் என்னுடைய அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு தேவைப்பட்டால், நீங்கள் ஜாதக ஆலோசனை பெறுவதற்கு நீங்கள் என்னிடம் விருப்பப்பட்டால் என்னுடைய நம்பரான nine eight four two seven three seven eight double zero, அதாவது தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு எட்நூறு என்கின்ற எண்ணிற்கு நீங்கள் ஃபோன் செய்து உங்கள் அப்பாயின்மெண்ட்டுகளை ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது உங்களுடைய முன்பதிவை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதுபோல நாங்கள் வந்து நேரடியாகவும் ஜோதிடம் பார்க்கிறோம், ஆன்லைனிலும் ஜோதிடம் பார்க்கிறோம். எப்படி எப்படிப்பட்ட முறையிலும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் பெறலாம். இது மட்டுமல்ல, நம்முடைய வகுப்புகள் ஆண்டவர் ஆஸ்ட்ரோ சயின்ஸ், அதாவது ஜோதிட சித்தன் என்கின்ற குழு, ஜோதிட சித்தன் என்கின்ற யூடியூப் சேனல், இவைகளிலே நாம் வகுப்பு எடுத்துக்கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட பல பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் நமது நமது வகுப்பிலே படித்து கொண்டிருக்கிறார்கள். ஜோதிடம் சம்பந்தமான எந்த வகையான உங்களுக்கு பலன் எடுக்க முடியவில்லையா, பரிகாரம் எடுக்க முடியவில்லையா, திசா புத்தி பற்றி தெரியவில்லையா, அல்லது என்ன ஜோதிடம் முழுக்க கற்றுக்கணுமா, நீங்கள் தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு பேக்கேஜ் இருக்குது, அதை அப்படியே உங்களுக்கு கொடுக்குறோம். எங்கள் வகுப்பை நீங்கள் ஒரு வகுப்பு வாங்கி படித்து பார்த்தீங்கன்னாலும், ஒரு வகுப்பு நீங்கள் வீடியோ கேட்டீங்கனாலும், ஒரு வகுப்பு நீங்கள் ஆடியோவில் கேட்டீங்கனாலும், நீங்கள் அந்த ஜோதிடத்தில் உங்களுக்கே பூரா மிகச்சரியாக வந்து அப்படியே புல்லரிச்சு போகிற அளவுக்கு ஒவ்வொரு வகுப்பும் இருக்கும். கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் நம்ம உலகம் முழுக்க உருவாக்கி இருக்கோம். அப்படி ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்குன்னாலும் என்னுடைய இந்த நம்பரான nine eight four two seven three seven eight double ஜீரோவுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு உடனே நாங்கள் பதில் கொடுப்போம். நன்றி நண்பர்களே. உங்கள் ERODE TR Gobu ஐயா.